ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி இருபத்தி எட்டாவது சிறப்பு பதிவு ஹரியை ஹரிஹரனாக்கிய இலஞ்சி முருகர் மகான் அகத்தியருக்கு இட்ட உத்தரவு என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா. நான் மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சமீபத்தில் திரு பி கே சரவணகுமார் அவர்கள் யூடியூபில் எடுத்த நேர்காணலிலும் அவற்றை விளக்கமாக காணலாம். அதற்கான லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். பொதுவாக தென் தமிழ் மாவட்டங்களில் இருந்து குற்றாலம் சென்று குற்றாலநாதரான சிவனை தரிசிப்பவர்கள் பலருக்கும் மகாவிஷ்ணுவின் சிலையை அருகிலுள்ள இலஞ்சி கோவில் முருகரின் உத்தரவுப்படி மகான் அகத்தியர் குறுக குறுக என்று குறுக்கி லிங்கமாக்கிய கதை தெரிந்து இருக்கும். ஆனால் இதில் அடங்கியுள்ள மகா சூட்சுமமானது இந்த ஆண்டு ஜூலை மாதம் ஆறாம் தேதியன்று நான் குற்றாலநாதரை தரிசிக்க செல்கையில் அங்கு நடைபெற்ற பூச்சொரிதல் விழா மூலம் எனக்கு தெரிய வந்தது. அது என்னவென்று இறுதியில் பார்ப்போம். இப்போது மகிமை பொருந்திய இலஞ்சி முருகன் கோவில் தல வரலாற்றை முதலில் நாம் அறிந்து கொள்வோம். தடாகைகளும் தாமரையும் வளமான வயல்களும் அடற்காடுகளும் கொண்ட இடமே இலஞ்சி என்று பண்டை காலத்தில் அழைக்கப்பெற்றது. இலஞ்சி என்றால் செண்பக மரம் என்றும் அர்த்தம் உண்டு. நீங்கள் பார்க்கும் இந்த அழகிய செண்பக மலர்கள் பூக்கும் மரங்களை கொண்ட அடர்ந்த மலைவளம், நிலவளம், நீர்வளம் பொருந்திய ஊரே திருக்குற்றாலத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ள இலஞ்சி ஊராகும்.
ஆதி காலத்தில் திரிகூடாச்சல மலை என்று அழைக்கப்பட்ட திருக்குற்றால மலை அடிவாரத்தில் கபில முனிவர், துர்வாச முனிவர் மற்றும் காசிப முனிவர் ஆகிய மூன்று தபோபலம் பொருந்திய முனிவர்கள் சந்தித்து அளவளாவி மகிழ்ந்தனர். மும்மூர்த்திகளில் நிமித்த காரண கடவுள் யார், அதாவது முதல்வர் யார் என்ற வினா அவர்களுக்குள் அப்போது எழுகிறது. காசிப முனிவர் படைக்கும் கடவுளான பிரம்மா என்று கூற, துர்வாச முனிவர் காக்கும் கடவுளான திருமாலே என்று கூறினார். கபில முனிவர் அழிக்கும் கடவுள் சிவனே என்று கூற, துர்வாச முனிவர் தன் மனதில் இதற்கான தீர்ப்பை கூறும் வண்ணம் குறிஞ்சி கடவுளான முருகப்பெருமானை தியானித்தார். அப்போது முருகப்பெருமான் ஒரு முகமும் நான்கு திருக்கரங்களும் தங்க நிற பொன்மேனியும் கொண்டு மும்மூர்த்திகளும் ஒருங்கே இணைந்த தோற்றத்தில் அவர்களுக்கு காட்சி அளித்தார். ஓம் என்ற பிரணவத்தின் உட்பொருள் அறியாத பிரம்மனை தலையில் குட்டி சிறையில் அடைத்தவரும், தந்தைக்கே தகப்பன் சாமியாக தான் மேல் அமர்ந்து தந்தையை கீழே கை கட்டி பணிந்து இருக்க வைத்து பிரணவ மந்திரத்தை உச்சரித்தவரும், படைத்தளபதியில் நான் முருகனாக இருக்கிறேன் என்று திருமாலே கிருஷ்ணாவதாரத்தில் பகவத்கீதையில் உரைத்த சிறப்பு பெற்றவருமான முருகப்பெருமான் தொழில் புரியும் வித்தகர் என்பதில்தான் ஐயம் ஏதும் இல்லையே. இதனால்தான் திருச்செந்தூரில் ஒவ்வொரு ஆவணி திருவிழாவிலும் மும்மூர்த்திகளின் அம்சமான முருகப்பெருமானுக்கு விஷ்ணுவாக பச்சை, ருத்ரனாக சிவப்பு, பிரம்மாவாக வெண்மை நிற ஆடைகள் சாத்த பெறுகின்றன. முருகப்பெருமானின் அழகிய திருவுருவையும் ஒருவரில் மூவராகவும் காட்சியளித்த திருக்கோலத்தை கண்டு மகிழ்ந்த மகரிஷிகள் அவரை அக்கோலத்திலேயே இலஞ்சியில் எழுந்தருளி அருள் பாலிக்குமாறு வேண்ட முருகப்பெருமானும் இசைந்து அவ்விதம் திருக்கோலத்தில் எழுந்து அருளினார். முருகன் என்ற சொல்லே முகுந்தன் ஆகிய மகாவிஷ்ணுவின் மூ எழுத்தையும் ருத்ராவதாரி சிவனின் ரூ எழுத்தையும் கமலம் அதாவது தாமரையில் அமர்ந்திருக்கும் பிரம்மாவின் க எழுத்தையும் கொண்டு அமைந்ததுதானே. இத்தலத்தின் குமரர் வரதராஜ பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். கருவில் உதிக்காத ஒளிபிம்பமான முருகப்பெருமானை கந்தரனுபூதியில் அருணகிரிநாதர் கிருதா மறவர் என்று ஆரம்பித்து பாடலின் இறுதியில் வரதா முருகா மயில்வாகனனே என்று பாடுகிறார். வரங்களை அள்ளி தந்து காக்கும் பெருமாளின் இயல்பு கொண்டவர் ஆதலால் இப்பெயர் அவருக்கு இங்கு உண்டானது.
இவ்வாறு இங்கு அவர் அருள் புரிந்து வருகையில் அகத்திய மகாமுனிவர் இங்கு வந்து அவரது ஆலோசனை கேட்கும் நிலை உருவானது. சிவபார்வதி திருமணத்தின் போது வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்த உலகை சமப்படுத்திவிட்டு அவர் பொதிகை மலையான குற்றால மலைக்கு வருகை தந்த சமயம் அங்கு அவருக்கு திருமணக் காட்சி தந்தருளுவதாக ஈசன் அனுக்கிரகம் புரிந்தார். தற்சமயம் மெயின் ஃபால்ஸ் என்று அழைக்கப்படும் பேரருவியின் அருகில் அமர்ந்த அவருக்கு லிங்கம் உருவாக்கி பூஜிக்கத்தக்க வகையில் அங்கு சிறந்த கல் கிடைக்கவில்லை. உடனே மும்மூர்த்திகள் சொரூபமான முருகப்பெருமான் இலஞ்சியில் எழுந்தருளி இருப்பது ஞாபகம் வர உடனே அங்கு ஓடோடி வந்து தன் மனக்குறையை இயலாமையை தெரிவித்தார். முருகப்பெருமான் உடனே, நீ இங்கே மணலால் ஒரு லிங்கத்தை உருவாக்கி பூஜை செய்வாயாக. உனக்கு உகந்த புனிதமான கல் திருக்குற்றாலத்தில் பேரருவி அருகே அமைந்து இருக்கும் ஸ்ரீனிவாச பெருமானின் திருவுருவமே. நீ சிவசின்னமான விபூதி அணிந்து அங்கு செல்வதை அங்குள்ள அர்ச்சகர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். ஆகையால் நீ அவர்களைப் போல் திருநாமம் தரித்த அர்ச்சகர் திருவுருவம் தரித்து செல். பின் அவர் திருவுருவை குறுக்கி லிங்கமாக்கி வழிபடு என்று அறிவுரை வழங்கினார். முருகப்பெருமானின் அபிமான சீடரான அகத்தியர் உடனே அங்குள்ள மணலை பிடித்து லிங்கம் உருவாக்கி வழிபட்டார். அப்பகுதிகளில் வாலுகம் என்றால் மணல் என்று அர்த்தம். இரு என்றால் மேன்மை மிகு என்று பொருள்படும். ஆகவே அவர் இருவாலுக ஈஸ்வரர் என்று மூலவராக அக்கோவிலில் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். தந்தைக்கு மரியாதை செய்யும் நிமித்தமாக முருகப்பெருமான் சன்னதிக்கு செல்லும் நுழைவாயில் அடைபட்டு இருக்கிறது. பிரதான நுழைவாயில் வழியே சென்றால் வலதுபுறத்தில் ஈசனான எம்பிரானுக்கு ஈசனுக்கினியாளாக அன்னை பார்வதி எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். இடது கைப்புறத்தில் முருகப்பெருமான் சன்னதி உள்ளது. வள்ளி தெய்வானையுடன் அழகென்ற சொல்லுக்கு முருகா என புகழ்பெற்ற முருகப்பெருமான் வரதராஜனாக வரங்கள் அருளி பக்தர்களை மகிழ்விக்கின்றார். மேலும் அருள்மிகு கன்னி விநாயகர் சன்னதி, மகாலட்சுமி சரஸ்வதி அன்னையர் சன்னதிகள், பைரவர் சன்னதி, சனீஸ்வர பகவான் சன்னதிகளை தரிசியுங்கள். அம்பல விநாயகர் சன்னதி வாயிலில் உள்ளது. பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் காணலாம். முருகர் சன்னதியின் முன்னுள்ள மயில் வாகனம் மிகவும் அழகானது. அறுபத்து மூவர் சன்னதி, வராகி, சப்தமாதர்கள், ஜுரதேவர் சன்னதிகள் அற்புதமானவை. உற்சவராக முருகர் சிலைகள் மற்றும் சிவபெருமான் சிலைகள் விழா காலங்களில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்படுகின்றன.
வெளியே மாட்டுத் தொழுவம் உள்ளது. அகத்திக்கீரை வாங்கி தருவது சிறப்பு. அழகிய நாகலிங்க மரம் மற்றும் பல்வேறு அடர் மரங்கள், செண்பக மரங்கள் உட்பட நிறைந்த நந்தவனம் சிறப்பாக அமைந்து உள்ளது. இந்த அழகிய பழங்கால குடம் சன்னதியின் பின்புறம் உள்ளது. அருணகிரியார் பாடிய இந்த இலஞ்சிநாதர் பற்றிய பாடலில் சங்கரி சௌந்தரி காளியன்னை இந்திரன் அச்சம் நீக்க அருளிய வேல் கொண்டு சூர சம்ஹாரம் செய்த வேத பொருளாகவும் சிவனும் அவர் மணந்த சங்கரியும் இணைந்து அருளும் இலஞ்சியில் விசாக பெருமாளாக மிளிர்பவரே என்று முருகன் பெருமையை பாடுகிறார். இப்போது அக்கோவிலுக்கு வந்து வழிபட்ட பின் அருள்மிகு அகத்தியர் சென்று வழிபட்டதை தெரிவிக்கும் சிலைகள் கொண்ட அருள்மிகு குற்றாலநாதர், அருள்மிகு குழல்வாய் மொழி அம்மையை இலஞ்சி திருக்கோவிலில் தரிசனம் செய்துவிட்டு குற்றாலநாதர் திருக்கோவிலுக்கு நாம் செல்வோம். மூவருக்கும் தேவருக்கும் அதிபதியான சதாசிவத்தின் துணைவி, அண்டசராசரங்களின் தலைவியான ஆதிபராசக்தியின் ஸ்ரீசக்கர பீடமான தரணி பீடம் இங்கு உள்ளது. அன்னையின் தன்னிகரற்ற சிறப்பை தன்னிகரற்ற தரணி பீடம் பதிவு நூற்றி இருபத்தி எட்டில் நீங்கள் கண்டு மகிழலாம். மேலும் தேவாரம் மற்றும் திருவாசகம் என சைவ சமய குரவர்கள் நால்வராலும் பாடல் பெற்ற திருத்தலம் இது. சிவனின் பஞ்ச சபைகளுள் ஒன்றான சித்திர சபை கோவிலுக்கு அருகிலேயே உள்ளது. இக்கோவிலின் தலவிருட்சமான பலாமரத்துச் சுளைகளை குரங்குகளும் சாப்பிடாது. இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த குற்றால மூலிகை மலையருவிச்சாரல் எப்போதும் விழும் சிறப்பான இடத்திலுள்ள சங்கு வடிவிலான இக்கோவிலுக்கு அகத்தியர் வைணவ அர்ச்சகர் உருவில் வந்தார். விஷ்ணு பகவானுக்கு பூஜை செய்துவிட்டு தன் ஐந்து விரல்களால் குறுக குறுக என்று குறுக்கியதில் சிவலிங்கமாக தோற்றமளித்த சிலா ரூபத்தின் மேல் அகத்தியர் கைப்பட்ட ஐந்து விரல்களின் அடையாளம் இன்றும் காணும் வகையில் உள்ளது. இங்கு சீனிவாச பெருமாளுக்கும் தனி சன்னதி உண்டு. அகத்திய மாமுனிவருக்கும் தனி சன்னதி உண்டு. லிங்கம் என்பது அருவுரு ஆனது. அதில் மும்மூர்த்திகளும் இணைந்திருப்பதாக ஐதீகம். இது குறித்த சிறப்பு விளக்கத்தை தாணுமாலியன் கோவில் பிறவி பயன் நல்கும் மும்மூர்த்தி லிங்கம் பதிவு நூற்றி முப்பதில் நீங்கள் காணலாம். நான் சென்ற சமயம் அங்கு பூச்சொரிதல் விழா நடந்தது என்று சொன்னேன் அல்லவா? அன்று கோவிலே மல்லிகைப்பூ மலர் பந்தல், மலர் மாலைகள், தோரணங்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது.
குறிப்பாக குற்றாலநாதர் சன்னதியில் பூ அலங்காரம் வெகு சிறப்பாக தனித்துவமாக அமைந்து இருந்தது. இன்று என்ன விசேஷம் என்று கோவில் பீடத்திலிருந்து பூஜை பொருட்களை எடுத்துச் சென்று கொண்டிருந்த இரு பட்டர்களை நான் கேட்டேன். அவர்கள் துளசி இலைகளை கூடை கூடையாக எடுத்து சென்று கொண்டிருந்தார்கள். இன்று ஒருவருக்கு பிறந்த நாள் அம்மா, அவர் ஒவ்வொரு ஆண்டும் தனது பிறந்த நாளில் இவ்வாறு இக்கோவிலில் பூச்சொரிதல் விழா நடத்துவார் என்று கூறினார்கள். துளசி அபிஷேகம் இச்சிவனுக்கு உகந்ததா என்று நான் வியப்புடன் கேட்க, அவர்கள் இவரே அவர், அவரே இவர் என்று புன்முறுவலுடன் கூறிவிட்டு கருவறைக்கு சென்றனர். சைவ வைணவ ஒற்றுமையை நிலைநிறுத்த முருகப்பெருமான் செய்த இந்த மாபெரும் கைங்கரியத்திற்கு உறுதுணையாக கருவியாக நின்றவரே மகான் அகத்தியர். மால் மருகன் புகழ் வாழ்க. வரதராஜ பெருமாளாக இன்றும் இலஞ்சியில் அருளாட்சி நல்கி வரும் அவரது புகழ் மென்மேலும் ஓங்குக. இப்பதிவினை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.